ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. அதன் பிறகு பார், உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். ஆம், இது சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? ஆம், அந்த உறவு வருவதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். தவற விடாதே, நிராகரித்து விடாதே என் செல்லமே. வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் இப்படித்தான். ஆம், நீ ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய் என்று சில பேர் ஆசீர்வதிப்பார்கள். ஆனால் மனதில் ஒன்று நாக்கில் ஒன்றுவாக பேசும் இந்த உலகத்தை நீ நன்றாக புரிந்து கொள். ஆம், அதற்காகத்தான் உன் மனோபாவத்திற்கும் உன் உள்ளத்திற்கும் ஏற்ற உறவு ஒன்று உனக்காக அனுப்பி வைத்திருக்கிறேன் என் செல்லமே. அதை கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம், அந்த நேரம் வெகு தூரத்தில் இல்லை. ஆம், இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய். நான் நிச்சயமாக வெற்றி அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்கான வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து பறிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன் பிறர் உன்னை பிறரை ஏமாற்றிய வழி செய்திருக்கிறது. இனி நிச்சயமாக அப்படி நடக்காது என் செல்லமே. உனக்கானதை நிச்சயமாக உன் கையில் சேர்ப்பதற்காக இந்த சாயப்பா உன் இல்லத்தில் ஒரு புதிய உறவை அனுப்பி வைக்கிறேன் என் செல்லமே. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். நீ ஒன்று நினைத்து பயந்து கொண்டிருந்தாய். அது இப்போது நல்லதொரு முடிவுக்கு வந்துவிட்டது. அதில் இந்த சாய்பாபாவின் துணையை நீ உணர்ந்திருப்பாய். உன் பயம் நீங்க நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். புதிய உறவையும் அனுப்பியுள்ளேன். ஆம் செல்லமே, இன்னும் சில காரியங்கள் நீ முடிக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எனக்காக காணிக்கை முடித்து வைத்ததை நான் அறிவேன். அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் காலம் இதுதான் என் செல்லமே. நீ என் நீ என்னை உன்னுடையதாகச் சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? ஆம் செல்லமே, மனிதர்களின் அன்பை போல வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் அல்லது நிறைவேறா தாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இப்பொழுதுதான் நிச்சயமாக. ஆம், அது ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழது இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். நிச்சயமாக உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். அதை சரி செய்வது நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு நல்லதொரு வழியை காண்பிப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. சில நேரங்களில் எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லதுதான். மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் என்றும் உன் சாயப்பா துணையாக நிற்பேன் என் செல்லமே. இதோ நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். ஆகவே உனது மனப்போக்குத்தான் செல்வத்தையோ ஏழ்மையோ தீர்மானிக்கிறது. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளை திளைத்து விடுப்பாய் என் செல்லமே. அதே நேரத்தில் ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழன்று விடுவாய். ஆகவே முடிவு செய், வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை, உரி உயரிய நோக்கம் உயர்வு தரும் என்பதை உனக்கு நான் நிச்சயமாக அருள்பாலிப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். இன்னொன்றையும் உன் சாயப்பா உனக்கு சொல்ல ஞாபகப்படுத்துகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ காணும் எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் பிறரை மாற்ற நினைக்கும் உன் எண்ணமே. பிறரை திருத்த முயலும் நேரத்தை உன்னை மாற்றுவதற்காக செலவு செய்தால் நீயே ஒரு அதிசயமாக மாறுவாய். நீ வேண்டி தவம் செய்து கண்ணீர் வடித்து பிடிவாதம் பிடித்து கேட்கும் அந்த வரம் அது உன்னிடம் வருவதற்கு முன் நீ அதற்கு தகுதியான நிலைக்கு வர வேண்டும். சிறிய பழக்கங்கள், சிறிய எண்ணங்கள், சிறிய மாற்றங்கள் இவைதான் உன்னை பெரிய ஆசீர்வாதம் பெறும் பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஆகையால் உன்னை நீ முதலில் கவனி. உன் உள்ளத்தை நீ சுத்தப்படுத்து. பிறரை திருத்த நினைக்கும் எண்ணத்தை விட்டுவிடு. உன்னால் மாறும் உலகம்தான் நான் உனக்கு தரும் உண்மையான அருள் என அறிந்திரு என் என் செல்லமே. உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகவில்லை என் செல்லமே. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும் சில நேரங்களில். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது, இந்த சாயப்பா உனக்காக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றத்தை சேர்த்து கொண்டே செல்வாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும்படியாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. கவலைப்படாதே. இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் உன் சாயப்பா தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆம், உன் உள்ள உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று அனுப்பி வைத்து அந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் சரி செய்து விடுகிறேன். இன்னும் சற்று பொறுமையுடன் காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும் என் செல்லமே.
ஆகவே உன் தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும். அதே போலத்தான் படைத்த எனக்கும் தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் இப்படி சொன்னார்கள் அப்படி சொன்னார்கள் என்று ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? அப்படி கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. உனக்கு திறமை இருக்கோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும். நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் உன்னால் நிச்சயமாக எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை என் செல்லமே. ஆனால் நாம் ஆணாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம் அல்லவா? கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் பார்வை நிச்சயமாக உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும். ஆம், இதோ உனக்கு துணையாக உன் இல்லத்திற்கு உறவு ஒன்று அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? உனக்கு விமோசனம் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா என்றும் நான் இருக்கிறேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.